ஸ்ரீமத் ராமாயணத்தில் த்ரிஜடை என்ற நங்கையை பத்தி பார்க்கலாம். சத்வகுணம் கொண்ட விபீஷணன் மகள். திரிஜடையும் நல்ல குணமுடைய மாது. இவள் சுந்தரகாண்டத்தில் அறிமுகமாகிறாள். அசோகவனத்தில் சீதைக்கு காவலாய் உள்ள பல அரக்கிகளிடையே த்ரிஜடை வீற்றிருக்கிறாள். ஆனால் இவள் சீதையை தெய்வமாக வழிபட்டு வந்தாள். சீதை நெருப்பு போன்றவள். ராவணனால் அவளை நெருங்க இயலாதென்பதை நன்கு அறிவாள். அனைத்தையும் அனுமன் சிம்சுபா மரத்தில் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்தார். திரிஜடையின் சொப்னம் சுந்தரகாண்டத்தின் முக்கியமான சர்க்கங்களில் ஒன்று. சீதை மனது நொந்து உயிரை விடும் சமயத்தில் திரிஜடையின் சொப்பனம் சீதைக்கு ஆறுதல் அளித்தது. பின்மாலையில் அனைவரும் தூக்கத்திற்கு வசமாகினர். திடீரென்று த்ரிஜடை எழுந்திருந்து ராட்சசிகளை பார்த்து, சீதையிடம் வெகுண்டு கடுஞ்சொற்களை சொல்லாதீர்கள், அவளை கொன்று புசிக்கிறோம் என்று சொல்ல வேண்டாம். அதற்கு பதிலாக உங்களையே நீங்கள் புசிக்கலாம். நான் கனவு கண்டேன். இவளது பர்த்தாவின் ஜெயத்தையும் ராட்சசர்கள் அழிவையும் அதில் பார்த்தேன். மகாவிஷ்ணுவே ராமனாக பிறந்த உயர்ந்த ஆசனத்தில் அமர்ந்துள்ளார். அவரே பரபிரம்மம், அவரே பரமமான தத்துவம், அவரே உலகுக்கு காரணம். சங்கு சக்கரங்களை தரித்தவாறு சேவை கொடுத்தார். க்ஷணகாலமும் பிரியாத மகாலட்சுமி சமேதராய் காட்சியளித்தார். ஒருவராலும் வெல்லப்படாதவர். சூரிய சந்திரர்களை தனது கையால் தொட்டுக்கொண்டு காட்சியளித்தாள் சீதை. ராவணன் கோமய மடுவில் ஸ்நானம் செய்வதாக பார்த்தேன். அவ்வாறே கும்பகர்ணன், இந்திரஜித் முதலியவர்களையும் பார்த்தேன். எண்ணெய் பொன்முடி தொறும் இழுகி ஈறு இலா தின் நெடுங்கழுதை பேய் பூண்ட தேரின் மேல் அண்ணல் அவ்வி ராவணன் அரத்த ஆடையன் நன்னினன் தென்புலம் நவை இல் கற்பினாய் மங்கையர் மங்கலத்தாலி மற்றையோர் அங்கையின் வாங்கினர் எவரும் இன்றியே கொங்கையின் வீழ்ந்தன குறித்த ஆற்றினால் இங்கு இதில் அற்புதம் இன்னும் கேட்டியால். கம்பராமாயணம். மேலும் விபீஷணன் மென்தாமரை கொடையின் கீழ் அமர்ந்துள்ளவனாக கண்டேன். ஆயிரம் திருவிளக்கு அமைய மாட்டிய சேயொளி விளக்கம் ஒன்று ஏந்தி செய்யவள் நாயகன் திருமனை நின்று நன்னுதல் மேயினள் வீடணன் கோயில் மென்சொலாய். ராமபக்தனான ஒரு குரங்கு லங்கையை கொளுத்தியதாகவும் கனா கண்டேன். ஆகையால் நீங்கள் இனி சீதையை பார்த்து குத்து வெட்டு கொல்லு கடித்து சாப்பிடப் போகிறேன் என்றெல்லாம் பேசாதீர்கள். அவளோடு நல்வார்த்தையே பேசுங்கள், சமாதானமாக பேசுங்கள். நாம் எல்லோரும் சேர்ந்து நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டும். இதுவரை பேசிய பயங்கரமான வார்த்தைங்க வார்த்தைகளை மன்னித்துக்கொள் என்று கேளுங்கள். அபயம் அளிக்கும்படி கெஞ்சுவோம். ராமனிடமிருந்து அரக்கர்களுக்கு பேராபத்து காத்திருக்கிறது. ராட்சசிகளே, யோசிக்காதீர்கள். இவ்வாறு பலவாறு சொல்லி த்ரிஜடை சீதாதேவியிடம் அடைக்கலம் புகுந்தாள்.
த்ரிஜடையின் சரணாகதி. இங்கு த்ரிஜடையின் சரணாகதி சொல்லப்படுகிறது. ஆனுகூல்ய சங்கல்ப பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம் ரக்ஷி ஷதீதி விஸ்வாச கோப்திருத்வ வரணம் ததா ஆத்ம நிக்ஷேப கார்பண்யே ஷட்விதா சரணாகதிஹி சுவாமி தேசிகன் என்று சொல்லப்படும் ஐந்து அங்கங்களோடு கூடிய சரணாகதி சொல்லப்பட்டது. சரணாகதிக்கு வேண்டியவையெல்லாம் பல பதங்களில் கூறப்பட்டுள்ளது. சீதையிடம் இனி கொடிய வார்த்தைகளை பேசாதீர்கள் என்று சொன்னதால் பிரதிகூலமாக இல்லாதிருப்பது பிராத்திகூல்ய வர்ஜனம். சமாதானமாக நல்வார்த்தைகளை அவளோடு பேசுங்கள் என்றதினால் அனுகூலமாக இருத்தல் ஆனுகூல்ய சங்கல்பம். ராமனிடமிருந்து கோரமான பயம் வந்துள்ளது. போக்கற்ற நிலையில் இவளை விட்டால் வேறு வழியில்லை ஆக்கிஞ்சின்யம். அவளை கெஞ்சி கேட்போம் என்றதினால் நீயே காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்தனை கோப்திருத்துவ வரணம். இவள் ராமனிடமிருந்து காப்பாற்றப்படுவாள் என்கிற பெரு நம்பிக்கை மகாவிஸ்வாசம். சீதா பிராட்டியிடம் திரிஜடை சரணாகதி செய்ய மற்ற ராட்சசிகளும் தடுக்காமல் இசைந்ததையே முக்கியமாக கருதி அனைவருக்கும் சீதை அபயப்பிரதானம் செய்தாள். இவள் செய்த சரணாகதியில் அவர்களும் அடங்கினவர்கள். பர்த்தாவின் விஜய சொப்பனத்தை கேட்ட சீதை வெட்கமுற்றவளாய் திரிஜடை சொல்படி உங்களிடம் அன்பு வைத்து ராகவனிடமிருந்து காப்பாற்றுகிறேன் என்றாள். இவ்வகையில் திரிஜடை பிரபத்திக்கு வழிகாட்டியாக அமைகின்றாள். ஜெய் சீதாராம். தன்யோஸ்.